அனைவருக்கும் வணக்கம். Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். மனம் ஒருநிலைப்படுத்த வேண்டும், இதுதான் கதையோட தலைப்பு. அதில் ஒரு பாழடைஞ்ச கோயில் இருந்துதான். அதில் ஒரு அந்தணன் என்ன பண்ணாராம், பசியோட தூங்கிட்டு இருந்தாராம். அவரை பார்த்தோன்னே அங்கேருந்து ஒரு முனிவர் வந்து என்ன பண்ணாரு, அவருக்கு அவரோட பசியை எப்படியாவது போக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை எழுப்பி விட்டு, இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்றாராம், கையில இருந்த சாப்பாடை கொடுத்தாராம். நீங்க எதுவுமே செய்யாம எங்க இருந்தும் வீட்டுல இருந்து கொண்டுட்டு வராம உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி சாப்பாடு கிடைச்சது அப்படின்னு சொல்லி அந்த அந்தணன் அந்த முனிவரை பத்தி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த முனிவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து சில மந்திரம்லாம் தெரியும், அதனால அந்த மந்திரத்தை பயன்படுத்தி நான் உனக்கு சாப்பாடு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எனக்கும் அந்த மந்திரத்தெல்லாம் கத்து கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டு 4 பேருக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே என்ன பண்ணாராம், நீனு போய் அந்த குளத்துல குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு வந்து நான் சொல்ற தவத்தை சொல்லு, சொன்னோன்னா உனக்கு எல்லா மந்திரத்தையும் நான் கத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த முனிவர் சொன்னோன்னே அதே மாதிரி அந்த அந்தணனும் செஞ்சாராம். செஞ்சுட்டு தவத்தை சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த அந்தணன் என்ன பண்ணாரு, 5 நிமிஷம் கண்ணை மூடி தவத்தை சொல்ல ஆரம்பிச்சோன்னே அவருடைய மனசு என்ன ஆயிடுச்சு, அவருடைய மனைவியையும் மகனையும் நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவரு, என்னால இங்க உட்கார முடியல ஐயா, எனக்கு மனைவியோட முகமும் மகனோட முகமும் தான் எனக்கு ஞாபகம் வருது, அதனால இந்த தவம்ல என்னால கத்துக்க முடியல, நான் வந்து என்னோட வீட்டுக்கு நான் திரும்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். சரின்னு இந்த முனிவர் என்ன பண்ணாரு, அவருடைய போக்குக்கு போயிட்டாராம். இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்றத Vikramadhithan வந்து இந்த vedhalam சொல்லிட்டு இருந்ததா, இந்த vedhalam வந்து கேள்வி கேட்டுதான், ஏன் வந்து அந்த அந்தணனுக்கு சரியான மந்திரத்தை கத்துக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்டுதான். அதுக்கு அந்த Vikramadhithan சொன்னாராம், எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யும் போது நம்மளுடைய மனசு, எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே ஒரே மனசா இருந்து எதையுமே செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு வலிமையா இருந்தா மட்டும்தான் அந்த காரியத்துல வெற்றி பெற முடியும் அப்படின்னு சரியான விடைய சொன்னாராம். அதுக்கு vedhalam சொன்னா, நீ சொன்னது சரியான பதில், இருந்தாலும் நான் உன்கிட்ட நிக்கப்பட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போய் முருங்கை மரத்துல ஏறிடுச்சான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த கதையில். Thank you.